அஜித் தன்னுடைய ரசிகர்களின் பாதுகாப்பு மீது அக்கறை கொண்டவர்னு சொல்லியிருக்காரு பார்த்திபன். விஜய சீண்டிய பார்த்திபனுடைய பதிவு தான் இப்போ இணையத்துல வைரலாகிட்டு இருக்கு. ஸ்பெயின்ல தன்னை சந்திக்க வந்த ரசிகர்கள் விசிலடிச்சு கூச்சலிட்டதால சைகை மூலமா அவங்கள நடிகரும் ரேசருமான அஜித்குமார் கண்டிச்ச வீடியோ தான் இணையத்துல வைரலாகி இருந்துச்சு. தன்னுடைய ரசிகர்கள் தவறு செய்யும் போதெல்லாம் நடிகர் அஜித்குமார் அவங்கள தொடர்ச்சியா கண்டிச்சுட்டு வந்திருக்காரு. அஜித்குமாருடைய இந்த செயலை நெட்டிசன்கள் பாராட்டிட்டு வராங்க. இந்த நிலையில அஜித்குமார் பற்றி பார்த்திபன் ஒரு நேர்காணல்ல பேசிய வீடியோவை எக்ஸ் பக்கத்துல ஒரு பயனர் பகிர்ந்திருந்தாரு. அந்த வீடியோல அஜித் ரொம்பவே தனித்துவமானவர், அவரோட டிசிஷன் மேக்கிங்லாம் அவ்வளவு தெளிவா இருக்கும்னு பார்த்திபன் சொல்லியிருக்காரு. இந்த வீடியோவை பகிர்ந்த பார்த்திபன், டிசிஷன் மேக்கிங்னா அஜித் தான், இந்த வார்த்தையில பார்த்திபனுக்கே உரித்தான நடையில கிங்கை மட்டும் ஹைலைட் பண்ணி டிசிஷன் கிங் அஜித் தான் அப்படின்னு எழுதியிருக்காரு. மேலும் சலனமே இல்லாத மனிதர், கவனமே சினிமா மீதும் தன் தனிப்பட்ட வாழ்க்கை மீதும்னு எழுதியிருக்காரு. தொடர்ந்து பெரும்பலம் கொண்ட தன் சினிமா புகழையும் ரசிக கூட்டத்தையும் அடித்தளமா வச்சு அரசியல் மேடை அமைக்க விரும்பாதவர்னு குறிப்பிட்டிருக்காரு. தன்னை நேசிக்கக்கூடிய கூட்டத்தின் பாதுகாப்பு மீது அக்கறை கொண்டவர், அதனாலதான் ப்ரொமோஷனுக்கு கூட வராம தனக்கான உலகத்துல பயணிக்கும் ஞானி மனநிலை மனிதர், ஆச்சரியமான அபூர்வ பிறவி, எல்லோருக்கும் நல்ல நண்பர், எனக்கும் தான்னு பதிவிட்டிருக்காரு. நடிகர் விஜய் அரசியலுக்காக தன்னுடைய ரசிகர்களை பயன்படுத்தி அவங்களோட பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கியதா இணையத்துல விமர்சனங்கள் எழுந்த நிலையில இப்போ பார்த்திபனும் மறைமுகமா அதை குறிப்பிட்டு விஜய விமர்சிச்சிருக்காரு. பார்த்திபனுடைய இந்த பதிவு தான் இப்போ இணையத்துல வைரலாகி பேசு பொருளாகி இருக்கு.